Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களோட கோரிக்கைகள் நிறைவேறிட்டே வருது, சீமான் அவர்களோட கனவுகள் நிறைவேறிட்டே வருது. சீமான் என்னடா கிழிச்சாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இதுதான் காணொலி அப்படின்னு சொல்லி போட்டு காட்டுங்க. அது என்னன்றது இப்போ பார்க்கலாம். சீமான் அவர்கள் இப்போ சமீபத்தில் பண்ண முக்கியமான போராட்டமான ஒரு போராட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் குடமுழுக்க தமிழில் நடத்தணுன்றது தான். இந்த குடமுழுக்க தமிழில் நடத்தணுன்ற போராட்டம் வந்து மிக பெருசாக வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நேத்தி உயர்நீதிமன்ற கிளை என்ன பண்ணியிருக்காங்க, மதுரை கிளை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானுக்கு ஆதரவாக இந்த அஹ், தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. அதில் சொல்லும்போது தமிழில் தான் குடமுழுக்கு நடத்தணும், முழுக்க முழுக்க தமிழில் தான் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலேருந்து முதல் முறையாக வந்து ஒரு அட்டை வந்திருக்கு. அந்த அட்டையில வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுபது வருஷமா கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம்னு எல்லா இடத்துலையுமே போட்டு அதுக்கான தமிழ் வார்த்தையை யாருக்குமே தெரியாம போயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அழைப்பிதழ் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக கும்பாபிஷேகம்ன்ற வார்த்தையை தமிழ்ல வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது வந்து எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலோட அழைப்பிதழ்லையே. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. இதுதான் சீமான் அவர்கள் சாதித்தது அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன்டா கும்பாபிஷேகம்ன்றது தமிழ் வார்த்தை இல்லை அப்படின்றது தெரியும், அதனால தான் குடமுழுக்குன்ற வார்த்தையை சீமான் அவர்கள் பயன்படுத்துனாங்க. இதுக்கு இவ்வளோ அழகான தமிழ் பேர் இருக்கும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்தாம கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம்னே பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்திருக்கோம். ஆனா இப்போ எல்லாத்தையும் மாத்தி அமைக்கிறார் சீமான் அவர்கள். தமிழ்நாடு இது வந்து புதுசா பாக்குது, என்ன நிறைய வித்தியாச வித்தியாசமா நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்றத பாக்குறதுக்கான காரணமாவே சீமான் அவர்கள் தான் இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.